இன்றைக்கி சூப்பரான ஒரு thuvaiyal recipe பார்க்க போகிறோம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் எதுவுமே தேவைப்படாது. ஈஸியாக அரைச்சிடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான muttaikose thuvaiyal எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டைக்கோசு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டே பிடிக்க முடியாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். muttaikose thuvaiyal பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இதில் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே 20 வேர்க்கடலை போட்டுக்கலாம். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துக்குங்க. இது வறுபட்டதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன துண்டு இஞ்சி, நெல்லிக்காய் சைஸுக்கு புளி போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பாதி முட்டைக்கோசை அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். இதில் நம்ம வெங்காயம், தேங்காய், பூண்டு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இந்த துவையல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். முட்டைக்கோசு வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். முட்டைக்கோசு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி துவையலாக செஞ்சு கொடுங்க. முட்டைக்கோசுனே தெரியாமல் சாப்பிட்டுடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு நல்லா வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணி ஆற வச்சிட வேண்டியதான். இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு ஒரு பல்ஸு மட்டும் லைட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு தாளிப்பு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்குங்க. இதை வந்து நம்ம துவையலோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டைக்கோஸ் துவையல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த முட்டைக்கோசு thuvaiyal வந்து idli dosa சாதம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்குமே இது என்ன துவையல்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த துவையலை நீங்களும் உடனே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.